இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். இவர் இணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை. இவர் இணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை. எனவே அவர் தம் கோத்திரத்தில் இனிதே செழிப்புற ஆணையிட்டார். இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். எல்லா குலத்து மாந்தர்களின் ஆசி ஆண்டவர் அவர் கழித்தார். எல்லா குலத்து மாந்தர்களின் ஆசி ஆண்டவர் அவர் கழித்தார். அவரின் சிரசின் மேலே தம் உடன்படிக்கை தன்னை நிலைக்கச் செய்தார்.
மதுரை உயர் மறைமாவட்டத்திற்கு பேராயராக பொறுப்பேற்க வரும் எங்கள் நல்ல ஆயரே, வருக வருக. ஆண்டவரால் பேரால் வரும் ஆசி பெற்ற எங்கள் அன்பு ஆயரே, வருக வருக. திருச்சபை சட்ட வல்லுநரே, வருக வருக. ஆண்டவர் பெயரால் வருகின்ற பேறு பெற்ற எங்கள் அன்பு ஆயரே, வருக வருக. எங்கள் பெரிய குருவே, வருக வருக. மேதகு டாக்டர் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்களே, வருக வருக. எங்கள் பாசத்துக்குரிய ஆயரே, வருக வருக. எங்கள் நல்ல மேய்ப்பரே, வருக வருக.
இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். திருக்கரத்தின் ஆசீரால் கற்பரன் இவரை ஏற்றுக்கொண்டார். தம் திருக்கரத்தின் ஆசீரால் கற்பரன் இவரை ஏற்றுக்கொண்டார். மன்னவர் முன்னவர் புகழ் விளங்க மகிமையின் முடியை அவர் கழித்தார். இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். குருத்துவ பணியை நிறைவேற்றி குவலயமெங்கும் அவர் பெயரால் குருத்துவ பணியை நிறைவேற்றி குவலயமெங்கும் அவர் பெயரால் நறுமண பலியை செலுத்திடவே நல்கினார் பூரண குருத்துவமே. இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். இவர்க்கிணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை. இவர்க்கிணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை. எனவே அவர்தம் கோத்திரத்தில் இனிதே செழிப்புற ஆணையிட்டார். இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார்.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதோ அந்த நாளிலே நாளை தினம் நம்முடைய மதுரை உயர் மறை மாநிலத்தின் பேராயராக பொறுப்பேற்க இருக்கின்ற நம்முடைய ஆயர் அவர்கள் இதோ இன்று நம்முடைய மறை மாநிலத்திற்குள் நமது எல்லையாக இருக்கின்ற இந்த சாத்தூரில் நுழைகின்ற வேளையில் அவரை வரவேற்க நாம் அனைவரும் கூடி வந்திருக்கிறோம். எனவே இந்த வேளையில் நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி ஆயர் அவர்களை வருக வருக என்று வரவேற்போம். இப்போது நமக்கு ஆயர் அவர்கள் தம்முடைய ஆசியை வழங்குவார்கள். அதன் பிறகு நாம் அப்படியே கலைந்து செல்வோம்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருள் தந்தையர்களே, அன்பார்ந்த இறை மக்களே, இந்த நாளிலே இந்த நல்ல வெயிலிலும் நீங்கள் ஆவலோடு காத்திருந்து என்னை நமது மதுரை உயர்மறை மாவட்டத்தினுடைய எல்லையிலே வரவேற்றதிலே நான் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன்.
ஆயர் பணி என்பது நாம் எல்லோரும் இணைந்து பயணிக்க இருக்கின்றோம். அந்த நிலையில் உங்களுடைய உற்சாக வரவேற்பும் உங்களுடைய அன்பும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. உங்களுக்காக நான் விசேஷ விதமாக ஜெபிக்கின்றேன். கடவுளுடைய விருப்பத்தை ஏற்று கடவுள் விரும்புகின்ற அந்த இறை அரசை நமது உயர் மறை மாவட்டத்தில் நமது பங்குகளில் மலரச் செய்ய நாம் அனைவரும் இணைந்து உழைப்போம். கடவுளுடைய ஆசீர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். உங்களுக்காக விசேஷ விதமாக ஜெபிக்கின்றேன். நாளையும் மாலை நடைபெற இருக்கின்ற அந்த விழாவிலே கலந்து கொண்டு எனக்காக ஜெபிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர் என்றும் உங்களோடு இருக்கட்டும்.
நமது அழைப்பை ஏற்று இங்கு வந்து நம்மை ஆசீர்வதித்து மதுரை உயர்மறை மாவட்ட தேர்வுநிலை பேராயர் மேதகு முனைவர் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்களுக்கு சாத்தூர் பங்கு இறைமக்களின் சார்பாகவும் விருதுநகர் வட்டார இறைமக்கள் சார்பாகவும் கரங்களை தட்டி உற்சாகமாக நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிப்போம். தொடர்ந்து ஆண்டவர் அவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுவோம்.
ஆண்டவர் பெயரால் வருகின்ற பேறு பெற்ற எங்கள் அன்பு ஆயரே, எங்கள் பெரிய குருவே, மேதகு டாக்டர் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்களே, எங்கள் பாசத்துக்குரிய ஆயரே, எங்கள் நல்ல மேய்ப்பரே.
இதோ பெரிய குரு வருகின்றார், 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 வருகின்றார். இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார்.